ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவலர், சிறை காவலர், அதுக்கப்புறம் தீயணைப்பாளர், ஸோ இவங்களுக்கான வேலைவாய்ப்பு தாங்க. ஸோ தமிழ்நாடு சீருடை பணியாளர் வேலைவாய்ப்பு 2019. ஸோ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெக்ரூட்மெண்ட்டுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கூடிய சீக்கிரத்தில் வந்துட போகுது. ஸோ என்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன ஜாப், எத்தனை வேகன்சிஸ் அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சிஸுங்க, கிட்டத்தட்ட 8826 வேகன்சிஸ் இருக்குது. 10th மட்டும் படிச்சிருந்தா போதும், வேறு எதுவுமே வேண்டாம். சேலரி ரேஞ்சும் நல்ல சேலரி ரேஞ்ச் தான், 18,200 to 52,900. So என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம், சென்னை 8, இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு 2019. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி தாங்க 6/3/2019 இன்றைக்கி தான் வந்து விட்டுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம், இரண்டாம் நிலை காவலர், மாவட்ட மற்றும் மாநகர ஆயுதப்படை, பெண் மற்றும் திருநங்கை. நெக்ஸ்ட்டு இரண்டாம் நிலை காவலர், தமிழ்நாடு சிறப்பு காவல்படை, ஆண். அதுக்கடுத்தது இரண்டாம் நிலை சிறை காவலர், ஆண் மற்றும் பெண். அதுக்கப்புறம் மற்றும் தீயணைப்பாளர் ஆண் பதவிகளுக்கான பொது தேர்வு 2019 விண்ணப்பதாரர்களிடமிருந்து இணைய வழி விண்ணப்பத்தினை வரவேற்கிறது. ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து அதாவது இரண்டாம் நிலை காவலராகட்டும், இரண்டாம் நிலை சிறை காவலராகட்டும், தீயணைப்பாளராகட்டும், ஸோ இவங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலியமாக வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் வந்து விண்ணப்பதாரர்கள் www.tnusrbonline.org இணையதளத்தின் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த வெப்சைட் மூலிமா மட்டும்தான் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? வேறு எதுனா பண்ணிங்கன்னா அது நிராகரிக்கப்படும். இத்தேர்வுக்கு மூணாவது பாயிண்ட் வந்து இத்தேர்வுக்குரிய முழுமையான அறிவிக்கை மற்றும் தகவல் சிற்றேட்டினை இந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ அதாங்க, இந்த வெப்சைட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து பதிவிறக்கம் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து பாயிண்ட்டு, காலி பணியிடங்கள். So total number of vacancies எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8826. பெரிய வேகன்சிஸ்ங்க. இந்த குரூப் 4க்கு எப்படி கொடுத்தாங்களோ அந்த 9000 வேகன்சிஸ் அந்த மாதிரி தாங்க இதுவும் 8826 வேகன்சிஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. துறை வாரியான காலி பணியிடங்கள் விவரம். ஃபஸ்ட்டு துறை என்ன பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை. ஸோ காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர், மாவட்ட மாநகர ஆயுதப்படை, இதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் இல்லைனா திருநங்கைகள் கிட்டத்தட்ட 2465 வேகன்சிஸ் இருக்குங்க. அடுத்தது அதே காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர், தமிழ்நாடு சிறப்பு காவல்படை, இதில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் 5962 வேகன்சிஸ், அரௌண்ட் 6000 இருக்குங்க.
நெக்ஸ்ட் வந்து சிறைத்துறை. இந்த துறையில் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு 186 வேகன்சிஸ் இருக்குது. அதில் 22 பெண்களுக்கானது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 208 வேகன்சிஸ் மொத்தம் சிறைத்துறைக்கு. அடுத்தது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, அதாவது பதவி வந்து தீயணைப்பாளர், அதுக்கு 191 வேகன்சிஸ். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 8826 வேகன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது தவிர 62 பின்னடைவு காலி பணியிடங்கள், ஆயுதப்படை 7, சிறைத்துறை 12 மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை 43 பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் பின்னடைவு காலி பணியிடங்கள் இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டல் 8826 இருக்குது. தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. குவாலிஃபிகேஷன் வெறும் 10th தாங்க. அடுத்தது ஊதிய விகிதம். ஸோ சேலரி ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து பாயிண்ட்டு 18,200 to 52,900, 18,800லேருந்து 52,900 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 18,200 to 52,900. கல்வி தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்எஸ்எல்சி கன்ஃபார்மாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணுங்க. ஆப்ஷன் பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாமல் அதற்கு மேற்பட்ட கல்வி தகுதியினை பெற்றிருந்தால் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்களாவர். ஸோ நீங்கள் 10th முடிக்காமல் மேற்கொண்டு நீங்கள் என்ன தான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எஜுகேஷன் லெவலில் நீங்கள் உங்களை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க, நிராகரிச்சிருவாங்க. ஓகேங்களா? சியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விண்ணப்பதாரர் 10ஆம் வகுப்பில் தமிழை ஒரு மொழி பாடமாக படித்திருக்க வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் இரண்டாம் நிலை தமிழ் தேர்வில் பணியில் சேர்ந்த நாளிலிருந்து 2 ஆண்டுக்குள் தேர்ச்சி பெற வேண்டும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் 10th வந்து தமிழ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்துருக்கணும், இல்லைனா பணியில் சேர்ந்ததுலேருந்து ஒரு 2 ஆண்டுக்குள்ளே நீங்கள் தமிழை தேர்ச்சி பெற்றிருக்கணும் அந்த எக்ஸாமில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செவன்த் பாயிண்ட்டு வயது. ஸோ ஏஜ் லிமிடேஷன் என்னென்னா விண்ணப்பதாரர் 1/7/2019 அன்று 18 வயது நிறைவு உற்றவராகவும் 24 வயதுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 18 இயர்ஸ் அதுக்கப்புறம் 24. ஸோ இதில் வந்து வயது உச்சவரம்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர். ஸோ இவங்களுக்கு உச்ச வயது வரம்பு 26 இருக்குது. அதே மாதிரி ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர் மற்றும் பழங்குடியினர் இவங்களுக்கு உச்ச வயது வரம்பு 29 இருக்குது. நெக்ஸ்ட் ஆதரவற்ற விதவைக்கு உச்ச வயது வரம்பு 35. அப்புறம் முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 45 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு எயித்து பாயிண்ட் வந்து வகுப்பு வாரி ஒதுக்கீடு. ஸோ இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி இது எல்லா எக்ஸாம்லேயுமே வந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம்தான்.
பொது பிரிவினருக்கு 31%. இது சொல்ல வேண்டிய விருப்பம் இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான் இது. இந்த 69% ரிசர்வேஷன் ப்ளஸ் ஜென்ரல் 31% இருக்கிறது. ஸோ இதுதான் எயித்து பாயிண்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது நைன்த்து பாயிண்ட். ஸோ நைன்த்து பாயிண்டில் என்னென்னா சிறப்பு ஒதுக்கீடுகள். ஸோ இந்த சிறப்பு ஒதுக்கீடுகள் எதை சொல்கிறாங்கன்னா, முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணை இராணுவ படையினர், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு 5% வந்து சிறப்பு ஒதுக்கீடு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தகுதிகள் என்னங்கிறதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விளையாட்டு வீரர்களுக்கான ஒதுக்கீடு 10% இருக்குது. ஸோ அதுக்கு என்ன இருக்கிறதும் அதுக்கான தகுதிகளும் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது ஆதரவற்ற விதவைகள். ஸோ இவங்களுக்கு ஒரு 3% வந்து அவங்க ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணலைங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண உடனே அதில் கிளியராக பார்த்துக்கோங்க. Next point number 10. So point number 10ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வு முறைகள். இத்தேர்வானது கீழ்காணும் தேர்வு நிலைகளின்படி நடத்தப்படும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்டில் அதில் எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் மதிப்பெண்கள் 80 மதிப்பெண்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த 80 மதிப்பெண்களுடைய விவரங்கள் என்னென்னா, எழுத்து தேர்வில் பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் கேட்கப்படும். ஸோ இந்த நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பொது அறிவு அதுக்கப்புறம் உளவியல் தொடர்பான கேள்விகள் வந்து கேட்பாங்கங்க. அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு உடற்கூறு அளத்தல். ஸோ உடற்கூறு அளத்தல் இதுக்கு வந்து மார்க் எதுவுமே கிடையாது. அதுக்கான டீட்டெயில்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உடற்கூறு அளத்தல் தகுதி தேர்வே ஆகும். முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் துணை இராணுவ படையினர் மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற உள்ள இராணுவ மற்றும் துணை இராணுவ படையினருக்கு உடற்கூறு அளத்தல் தேர்வு இல்லை. ஸோ இந்த இராணுவ படையினருக்கு, முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கு வந்து இது கிடையாதுங்க. உடற்கூறு அளத்தல் முழுமையாக விவரம் வரிசை எண் 12 முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ ஒரு ஒரு டீட்டெயில்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மூணாவது பாயிண்ட் வந்து உடல் தகுதி தேர்வு. இதுக்கு வந்து உடல் தகுதி தேர்வுக்கு எந்த மார்க்கும் கிடையாது. உடற்கூறு அளத்தலுக்கும் மார்க் இல்லை, உடல் தகுதி தேர்வுக்கும் மார்க் இல்லை. உடல் தகுதி தேர்வு தகுதி தேர்வே ஆகும். ஓகேங்களா? ஸோ உடல் தகுதி அதுவும் அந்த பாயிண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறாங்க, மார்க் எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட் ஃபோர்த்து பாயிண்ட் வந்து உடற்திறன் போட்டிகள். ஸோ உடற்திறன் போட்டிகளுக்கு வந்து 15 மார்க் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எழுத்து தேர்வுக்கு 80 மார்க் இருக்குது. அதுக்கப்புறம் உடற்திறன் போட்டிகளுக்கு 15 மார்க் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன அவங்க டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உடற்திறன் போட்டிகள் விவரங்கள் கீழே வரிசை எண் 14 ஸோ அந்த பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து சிறப்பு மதிப்பெண்கள். சிறப்பு மதிப்பெண்கள் வந்து 5 மதிப்பெண்கள் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மாணவர் படை சான்றிதழ் 2 மதிப்பெண்கள்ங்க. அதுக்கப்புறம் நாட்டு நலப்பணி திட்டம் சான்றிதழுக்கு வந்து 1 மார்க்கு, விளையாட்டு சான்றிதழ் 2 மார்க்கு. ஸோ ஒவ்வொரு சான்றிதழுக்கும் மதிப்பெண் வழங்கும் விவரங்கள் வந்து முழுமையான அறிவிக்கையிலும் மற்றும் தகவல் சிற்றேட்டிகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க, அடுத்ததுலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இருக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக எழுத்து தேர்வுக்கு 80 மதிப்பெண்கள், அதுக்கடுத்தது உடற்திறன் போட்டிகளுக்கு 15 மதிப்பெண்கள், அதுக்கடுத்தது சிறப்பு மதிப்பெண்கள் வந்து 5 மதிப்பெண்கள் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக 100 மதிப்பெண்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 11th. So 11th பாயிண்டில் எழுத்து தேர்வு, அதில் ஃபஸ்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பகுதி ஆ பொது அறிவு 50 மதிப்பெண்கள், நெக்ஸ்ட்டு பகுதி ஆ உளவியல் 30 மதிப்பெண்கள். ஸோ 50 மதிப்பெண்கள் ஒன்று, அதுக்கப்புறம் 30 மதிப்பெண்கள் ஒன்று. நெக்ஸ்ட்டு செகண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எழுத்து தேர்வுக்கான நேரம் 1 மணி 20 நிமிடங்கள். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 80 மார்க்குங்க உங்களுக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி எழுத்து தேர்வு 80 மார்க்கு, உடற்திறன் போட்டிகள் 15, சிறப்பு மதிப்பெண்கள் 5, சேர்த்து தான் 100. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் வந்து 80 மார்க்ஸுக்கு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து தேர்வில் தகுதி மதிப்பெண்ணாக குறைந்தபட்சம் 28 மதிப்பெண்கள் விண்ணப்பதாரர்கள் பெற வேண்டும். ஸோ மினிமம் நீங்கள் வந்து 28 மார்க் எடுத்தால் தாங்க நீங்கள் கிளியர் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். இருப்பினும் அடுத்த கட்ட தேர்வான உடற்கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு, உடற்திறன் போட்டிகள் மற்றும் அசல் சான்றிதழ்கள் சரிபார்த்தலுக்கு விண்ணப்பதாரர்கள் பெறும் உயர்ந்தபட்ச மதிப்பெண்கள் அடிப்படையில் மொத்த காலி பணியிட எண்ணிக்கைக்கேற்ப 5 மடங்கு விண்ணப்பதாரர்கள் மட்டுமே வகுப்பு வாரியாக அழைக்கப்படுவார்கள். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்களுக்கு 5 மடங்குல தான் விண்ணப்பதாரர்களை வந்து வகுப்பு வாரியாக கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ 28 மார்க்குங்கிறத நீங்கள் ஸ்கோர் பண்ணி ஆகணும். அடுத்தது 12th பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா உடற்கூறு அளத்தல். இப்பதவிக்கு இப்பதவிக்கு விண்ணப்பிப்பவர்கள் கீழே குறிப்பிட்டுள்ளபடி குறைந்தபட்சம் உயரம் மற்றும் மார்பளவு அளவுகள் உடற்கூறு அளத்தலின் போது பெற்றிருக்க வேண்டும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா 12th பாயிண்டில் உங்களுடைய ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பொதுப்பிரிவு, பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர், இவங்களுக்கு ஆண்களில் 170 சென்டிமீட்டர் இருக்கணுங்க. பெண்கள் திருநங்கைகளாக இருந்தாங்கன்னா 159 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், இவங்களுக்கு ஆண்கள் கேட்டகரியில் ஹைட்டு 167 சென்டிமீட்டர் இருக்கணும். அதுக்கப்புறம் பெண்களுக்கு 157 சென்டிமீட்டர் இருக்கணும். நெக்ஸ்ட்டு மார்பளவு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும் சாதாரண நிலையில் குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கணும்னா 81 சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சை உள்வாங்கிய நிலையில் விரிவாக்கம் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பீரியடில் அந்த எக்ஸ்பேன்ஷனில் 5 சென்டிமீட்டர் இருக்கணும். அதாவது 81 முதல் 86 சென்டிமீட்டர் வரை இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு முன்னாள் இராணுவத்தினர், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடற்கூறு அளத்தல் மற்றும் மார்பளவு அளத்தல் தேர்வு கிடையாது. ஸோ இவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட்டு 13th point, உடல் தகுதி தேர்வு. ஸோ உடல் தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 1500 மீட்டர் அதை வந்து 7 மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பெண்கள் அதுக்கப்புறம் திருநங்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா 400 மீட்டரை வந்து 2 minutes 30 செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 1500 மீட்டரை 8 நிமிஷத்தில் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது 14th point வந்து உடற்திறன் போட்டிகள். ஸோ இதில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், அப்படி இல்லைனா உயரம் தாண்டுதல். ஸோ கயிறு ஏறுதல் கம்பல்சரி. செகண்ட் வந்து நீளம் தாண்டுதல் இல்லைனா உயரம் தாண்டுதல். தேர்டு வந்து 100 மீட்டர் இல்லைனா 400 மீட்டர் ஓட்டம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பெண்கள் திருநங்கைகளுக்கு நீளம் தாண்டுதல் கம்பல்சரி. நெக்ஸ்ட்டு கிரிக்கெட் பந்து எறிதல் இல்லைனா குண்டு எறிதல் 4 kg 4 kg கொடுத்துருவாங்க குண்டு எறிதல். அடுத்தது 100 மீட்டர் இல்லைனா 200 மீட்டர் ஓட்டம். ஓகேங்களா? முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு எறிதல் 7.26 கிலோ. அடுத்தது நீளம் தாண்டுதல் இல்லைனா உயரம் தாண்டுதல் மற்றும் 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர் ஓட்டம். ஓகேங்களா? ஸோ இதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 15th point, அசல் சான்றிதழ்கள் சரிபார்த்தல், உடற்கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு மற்றும் உடற்திறன் போட்டிகளில் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு அசல் சான்றிதழ்கள் சரிபார்த்தல் நடத்தப்படும். ஸோ இதெல்லாம் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. 16th point வந்து தற்காலிக தெரிவு, எழுத்து தேர்வு, உடல் திறன் போட்டி மற்றும் NCC, NSS, sports games சர்டிஃபிகேட்ஸ்களுக்கான சிறப்பு மதிப்பெண்கள் ஆகியனவற்றில் பெறும் மொத்த உயர்ந்தபட்ச மதிப்பெண்களின் அடிப்படையிலும் மற்றும் விண்ணப்பதாரர் தெரிவித்துள்ள பதவி விருப்ப முன்னுரிமைப்படியும் காலி இடங்களுக்கு ஏற்ப வகுப்பு வாரி விகிதாச்சாரத்தின்படி மாவட்ட மாநகர ஆயுதப்படை, தமிழ்நாடு சிறப்பு காவல்படை, இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிக்கு தற்காலிகமாக விண்ணப்பதாரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். ஓகேங்களா? 17th point வந்து மருத்துவ பரிசோதனை மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் மற்றும் குணநலன்கள் குறித்த விசாரணை. ஸோ இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, கண்டக்ட் பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 18th point வந்து தேர்வு கட்டணம் ரூபாய் 130. தேர்வு கட்டணம் செலுத்தும் விவரங்கள் முழுமையான அறிவிக்கையிலும் தகவல் சிற்றேட்டுகளிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஸோ 130 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். ஆன்லைன் மூலியமாக மட்டும்தாங்க நீங்கள் பே பண்ண முடியும், வேறு எது மூலியமாக பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு 18th point, தேர்வு கட்டணம் பார்த்தாச்சு. அடுத்தது இத்தேர்வுக்கான முக்கிய நாட்கள். ஸோ விளம்பர நாள் என்னைக்கு விட்டாங்க அப்படின்னா 6/3/2019 இன்னைக்கு தான். இணைய வழி விண்ணப்பம் பதிவேற்றம் துவங்கும் நாள் 8/3/2019 காலை 10 மணி முதல். ஸோ இன்னும் நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணலை. 8/3/2019 அன்றைக்கி தான் வந்து மார்னிங் 10 o'clock வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் என்ன அன்றைக்கி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 8/4/2019. ஸோ 8ஆம் தேதி 3/2019லேருந்து 8ஆம் தேதி 4/2019க்குள்ளே நீங்கள் சீக்கிரமாக அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா? ஆன்லைன் மூலியமாக.
எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும். லேட்டராக வந்து எழுத்து தேர்வு என்னைக்கு எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படிங்கிறத வந்து பின்னர் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான அஃபிஷியல் லிங்க் பார்த்தீங்கன்னா www.tnusrbonline.org இதுதாங்க அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ 8/3/2019 காலையில் 10 AM இவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் அப்போ வந்து உங்களுடைய பேமெண்ட் ப்ராசஸை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இதே www.tnusrbonline.orgன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்களே கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? So thank you so much.